இப்ப பார்க்கலாம். தனன தனன நானா.
ம். மழையும் வெயிலும் என்ன?
தனனன தனன தனன நானா.
உன்னை கண்டால் மலரும் முள்ளும் என்ன?
தனன நான தனன நான தானா.
அம்மாடியோ! தனனனான தனனனான தானா. ஆ ரதியிலாடும் அழகிலாடும் கண்கள்.
சுபாஷ்.
கவிதை உலகம் கெஞ்சும். உன்னை கண்டால் கவிஞர் இதயம் கொஞ்சும்.
<laughs>
கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன். கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன். Come on.
Music வரும்.
ஆ போதும் போதும்.
சிப்பி இருக்குது, முத்தம் இருக்குது, திறந்து பார்க்க நேரம் வந்தது இப்போதே.
முடியல பாடுடி.
சிந்தை இருக்குது, சொந்தம் இருக்குது, கவிதை பாடி கலந்திருப்பது எப்போதே. சிப்பி இருக்குது, முத்தம் இருக்குது, திறந்து பார்க்க நேரம் வந்தது இப்போதே. சிந்தை இருக்குது, சொந்தம் இருக்குது, கவிதை பாடி கலந்திருப்பது எப்போது. ஆஹா லலலா, ஆஹா,
ஆஹா.
லலலா, லலலா,
லலலா, லலலா, லலலா, லலலா.
லலலா, லலலா. நன்றி.
How sweet of you, baby. Thank you.
Thank you. உங்களுக்கு கை வலி எடுத்துக்கோ, மொபைல் வச்சுட்டே இருக்கீங்க கையில.
வாங்க சக்தி வாங்க. இல்ல இல்ல, அதனாலதான் நான் இந்த மொபைல கீழ வச்சுட்டேன். அந்த மொபைல் ஷேக் ஆக முடியாதுல்ல. ஏய் எங்கடி போற?
ம்.
ஏய் தொப்பச்சி எங்கடி போற?
சக்தி, ஹாய் சக்தி, வாங்க, welcome.
ஹாய் சக்தி. பழைய பாட்டு புத்தகமா? என்னது பழைய பாட்டு புத்தகம்?
சக்தி, ஹாய் சக்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாரு ராஜி. நீங்க பெண் கவிஞரா போயிருக்கலாம், இப்போது கூட ஒன்னும் பிரச்சனை இல்லை. உங்க கமெண்ட் ஒவ்வொன்றும் அல்டிமேட் சொல்றாங்க. ராதா பாய் சொல்றாங்க. ஓ வாங்க வாங்க சொல்றாங்க. ஓ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காரு பாத்தியா?
Thank you, super. Gold நான் கவனிக்கல.
தங்க மீனாட்சி சிஸ்டர் லைவ் இன்னைக்கு தான் வந்தேன் ராஜி சிஸ்டர் சொல்றாங்க. ராதா புரியலை ராதா சொல்றாங்க. ராஜி ராதா பாய் சொல்றாங்க. நீச்சல் அடிச்சிட்டு தான் இருக்கேன் சொல்றாங்க ராஜி. உங்களை இன்னைக்கு தான் பார்த்தேன் சொல்றேன் வந்தேன் சொல்றாங்க ராதா. கோல்டு கப்பு கொடுத்திருக்காரு எங்கே ராதா சொல்றாங்க ராஜி. ராஜி அப்படின்னா ஏதோ ஒரு லை லைவ்ல குதிங்க அப்படி சொல்றாங்க கிங்கு. சில் சில் சில்லெல்லாம் சொல் சொல் சொல்லலாம் நான் மின்னலாம். ஆ அந்த பாட்டு நான் பாடுறேன். இன்னைக்கு நான் எங்க வந்து ராஜி சிஸ்டர் சொல்றாங்க. ராதா நம்ம ஃப்ரெண்ட் பார்க்க ஆசை சொல்றாங்க. இன்னும் சென்னை வந்துள்ளேன்னு சொல்றாங்க ராஜி. ராஜி சாப்பிட்டாச்சா? வெளியூர் பயணம் எல்லாம் எப்படி இருக்கு கேக்குறாங்க கிங்கு. ராதா ஆடாத மேல சொல்றாங்க.
நன்றி கோல்டு, பாடலை ரசிச்சு கப்பு கொடுத்துருக்கீங்க.
ம் கப்பு கொடுத்துருக்காரு.
அமௌண்ட் கிஃப்ட் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
இது சக்திவேல்னு டான்ஸ் ஆடுறாங்க கிங்கு. அப்புறம் சுஜா சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்லன்னு கேக்குறாங்க சக்தி. அது ஹைட் ஆயிருக்கு. மீனா சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் கேக்குறாங்க சக்தி. எங்க வீட்ல என்னாச்சு?
எங்க வீட்ல தோசை தான் சக்தி, தோசை தான். நீங்க சாப்பிட்டாச்சா சக்தி?
எங்க வீ-
என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. கோல்டு நீங்க சாப்பிட்டாச்சா சொல்லுங்க.
கிங் பிரதர் நலமா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்ல கேக்குறாங்க சக்தி.
சரி ஓகே, வேற யாரும் மேல வர்றீங்களா? நான் இறங்குறேன்.
வேலை இருக்கா?
ராஜிம்மா ஹாய். இல்ல யாரானும் வருவாங்கல்ல, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
நல்லா பாடுனீங்க ரெண்டு பேரும். ஃபீல் ஹாப்பி சொல்றாங்க.
கோல்டு வரேன்னாரா?
கோல்டு வருவாரு.
கோல்டு மேல வர்றீங்களா?
ஆமா, உங்க கமெண்ட் ஹைட் ஆகுது. நீங்க ஏதோ சேட்டை பண்றீங்கன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா லைவுக்கு வர்றது இல்லல்ல, அத பனிஷ்மெண்ட். ரங்கையா எங்கே போனான்?
ராஜிமா ரொம்ப நன்றி, thank you. என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா, உன்னை மழை என்பதா இல்லை தீ என்பதா, அந்த ஆகாயம் மழை காற்று நீ என்பதா இல்லை நான் என்பதா, உன்னை தாலாட்டும் சங்கீதம் நீ என்ப ஏய்.
சுஜமா <laughs>